ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்து. இன்னைக்கு நம்ம akbar birbal கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்த ஒரு கதை என்னன்னு பாருங்களேன். ஒரு நாள் akbar என்ன பண்ணாராம், படுத்து தூங்கிட்டு இருந்தாராம். தூங்கும்போது வானத்தை நோக்கி பார்த்தாராம். என்னது, நம்ம இந்த வானத்துல ஒரு அரண்மனை கட்டி அங்க போய் வசிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாராம். அதுக்காக பீர்பாலை கூப்பிட்டு வானத்துல வந்து அரண்மனை கட்டி தரத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு அதுக்காக ஒரு முன் பணத்தையும் கொடுத்தாராம். birbal என்ன பண்ணாராம், வாங்கிட்டு போயிட்டாராம். birbal வந்து வீட்டுல போய் யோசிச்சு பார்த்தாராம். என்னது, akbar வந்து இப்படிலாம் ஒரு வினோதமான ஆசை வச்சிருக்காரு, அவருக்கு வந்து நம்ம சொன்னா புரியாது, அதை வந்து சொல்ற விதத்துல சொல்லுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணாராம், அரண்மனை சேவகர்கிட்ட தான் தரமான கிளிகள் எனக்கு கொண்டாந்து கொடுங்க, அந்த கிளிகள் வந்து பேசுற மாதிரி நான் செய்யணும் அப்படின்னாராம். சரின்னு அந்த சேவகர்களும் என்ன பண்ணாங்க, நிறைய கிளிகள்லாம் கொண்டு வந்தாங்களாம். அது நல்லா பேசுகிற கிளிகளை மட்டும் வச்சுக்கிட்டாராம். வச்சுக்கிட்டு அந்த கிளிகளுக்கு வந்து என்ன பண்ணாராம், பயிற்சி கொடுத்தாராம். வந்து அந்த கல்லை எடுத்துட்டு வா, மண்ணை எடுத்துட்டு வா, கட்டடம் கட்டுறதுக்கு தேவையான ஆலோசனைகள்லாம் சொல்ற மாதிரி தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்து அப்படி இப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த கிளிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணா ஒரு அறையில போட்டு அடைச்சி வச்சுட்டாராம். அடைச்சி வச்சோன்னே மறுநாள் வந்து என்ன பண்ணாராம், அரண்மனையிலேருந்து ஒரு ஆள் வந்து கூப்பிட்டாராம் பீர்பாலை. வந்து நீங்க வாங்க, உங்களை வந்து akbar கூப்பிடுறாரு அப்படின்னு அரண்மனைக்கு போறாராம். போனோடனே என்ன நான் அவ்வளோ காசு கொடுத்து நீங்க ஒரு வீடு கட்டி தர சொன்னேனே, அது வந்து ஏற்பாடு பண்ணீங்களா இல்லையா, இன்னும் ஒன்று ஒரு செய்தியுமே சொல்லவே இல்லையே அப்படின்னோடனே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அக்பரை வந்து தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாராம். அந்த அறையை திறந்து விட்டு பார்த்தாருன்னா அந்த கிளிகள்லாம் வந்து தன்னாலேயே பேசிக்கிட்டு இருந்துச்சாம். கல்லெடு மண்ணெடு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தோடனே பேசி முடிக்கிறதுக்குள்ளார என்ன ஆயிடுச்சான், அந்த கிளிகள்லாம் இந்த வானத்தை நோக்கி பறந்து போயிடுச்சான். பறந்து போனோடனே என்னது நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து கிளிகள்லாம் வந்து என்னகிட்ட சொல்லிட்டு இப்படி பறந்து போயிடுச்சே அப்படின்னோடனே, இதுதான் ஐயா உண்மை, நம்ம போய் வானத்துல வீடு கட்டுறதுங்கிறது நடக்கக்கூடிய விஷயமா, நீங்க யோசிச்சே பார்க்க மாட்டீங்களா? உங்களுக்கு வந்து நான் சொன்னா புரியாது, அதனாலதான் உங்களுக்கு சொல்ற விதத்துல நான் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வானத்துல வாழக்கூடிய உயிரினங்கள்லாம் வானத்துலதான் வாழணும், பூமியில வாழக்கூடிய உயிரினங்கள்லாம் பூமியில தான் வாழணும், அது அதுக்கு உண்டான இடத்துலதான் அது அது இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் ஐயா இந்த மாதிரிலாம் செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னோடனே akbar சொன்னாரா, நிச்சயமா என்னோட தவறை நான் உணர்ந்துட்டேன், ஆனா உன்ன மாதிரி யோசிக்கிறதுக்கு உன்ன மாதிரி ஒரு ஆள் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நிறைவேறாத ஆசைகளுக்கு நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. ஆனா நியாயமான ஆசைகளை நம்ம என்னைக்கு விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.